வணக்கம், நான் டாக்டர் விஜயகுமார், பொள்ளாச்சியில் அஸ்ட்ராலஜராக இருக்கேன். பதிமூணு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி Nellai Vasanthan நிறைய மாநாடுகளை சந்தித்து அவர் அற்புதத்தில் இப்போ கேள்விப்பட்டிருக்கோம். அது விஷயமா தான் நம்ம சரி யூடியூப்பில் கிளாஸ் தனியாக எடுக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு வந்தபோது விசாரிக்கும் போது என்னோடய டீம் நிறைய சொல்லும்போது சதீஷ் ஐயா சூப்பராக எடுக்கிறாரு, ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் என் கிளாஸ் வந்தேன். கிளாஸ் வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே என்ன சிறப்புனா ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்குது. ஈச் அண்ட் எவ்ரி டீட்டெயிலும் ரொம்ப புரிஞ்சுது. இதை வச்சுக்கிட்டு டே ஒன்னுலேருந்து வெளியே பரிகாரம் ஆல்ரெடி அஸ்ட்ராலஜி இருக்கும்போது வெளியே சொல்லும் பொழுது எவ்ரிடே சக்ஸஸ் இருந்தது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாலில் சனி செவ்வாய் இருந்தது. யார்கிட்டயும் சுப்பிரமணி இல்லை மணிகண்டன் இடம் வாங்க போகிறீங்களான்னு கேட்கும்போது அவர் சுப்பிரமணிகிட்ட தான் மணி இடம் வாங்கியிருக்காரு. அப்போ ஈஸியாகவே இருந்திருக்கு. அதில் ஏரியா பேரும் சொன்னோம். எங்கள் பொள்ளாச்சி பக்கம் பார்த்தீங்கன்னா மின்னகர்னு இருக்குது. இந்த கரண்ட்டு மின்னகரில் வாங்குங்கன்னு அங்கே தான் வாங்கியிருக்காரு. அப்போ அது ஒரு ரொம்ப இதாக இருந்தது. அப்புறம் Cancer சம்மந்தப்பட்டது இருக்கும்போது இங்கே இதுதான் இங்கே இவங்க சொல்லிக் கொடுத்த மெத்தடில் கிரகச்சேர்க்கையில் Cancer இருக்கா அவருக்கு இருக்குன்னு சொல்லி பண்ணாங்க. நான் சொன்னேன் இல்லை, அந்த அமைப்பே இல்லை. மகரத்தில் சனி இருக்கிறனால அப்படி தோணுது. மகரத்தில் ச செவ்வாயும் இருந்து அங்கே சூரியன் இருக்கும்போது இருந்த அமைப்பு அங்கே இல்லை, வாய்ப்பே இல்லைங்கன்னு சொல்லிட்டு நான் மாறும்போது மாறிடும்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் என்ன பண்ணியிருந்தேன்னா இதுக்காகவே மணிகண்டேஸ்வரர் அரக்கோணம் பக்கத்தில் இங்கே இருக்க கோயிலுக்கு சொல்லியிருந்தேன். மணிகண்டன்னா செவ்வாய் சனி அந்த காம்பினேஷன் கொடுத்தேன். அங்கே போய் திருமால்பூர் போயிட்டு வரும்போது ரொம்ப சக்ஸஸ் ஆச்சு. கடைசியில் Cancer இருக்கா இல்லையான்னு அந்த அந்த க்யூர் ஆனது வரை இது இருந்தது. ரீசெண்டாக ஐயாவோட புத்தகங்கள் ரொம்ப சூப்பர். அந்த புத்தகங்களை பார்த்திங்கன்னா அதில் ஷேர் மார்க்கெட்னு ஒரு புக்கில் தான் படிச்சுட்டு இருந்தேன். அதில் தான் போட்டிருந்தாரு பெயிண்ட்டுக்கு செவ்வாய் புதன் ஒரு வார்த்தை இருந்தது. நான் என்ன சொன்னேன், வெயில் காலம் வேறு, உங்கள் வீட்டுக்கு மேலே கூலன் பெயிண்ட் அடிச்சிங்களா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா சனி சம்மந்தப்பட்டனால. அவர் கூலன் பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் வருதா அப்படின்னு கேட்டார். அந்தளவுக்கு சிறப்பானது. ஜோதிடர்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கே இந்த இது ஆல்ரெடி ஜோதிடம் தெரிஞ்சவங்க கூட ஒரு மகுடத்தில் இது ஒரு வைரக்கல் மாதிரி இருக்குது. கன்ஃபார்மாக வந்து எல்லோரும் கற்றுக்காங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு கிடைக்கிற ரெஸ்பெக்ட்டு ஃபீட்பேக் ரொம்ப அமோகமாக இருக்குது. உங்களுக்கு வாழ்க்கைக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, மற்ற கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். Thank you.